கிளப்புங்கள்.
டேய் ஹரி, டேய் நில்லுடா. சொல்றா, என் ஃபோன் எடுத்து இன்டர்நெட் யூஸ் பண்ணியா?
இப்படி ஆட்டு இல்லன்னா அப்படி ஆட்டு, எல்லா பக்கமும் ஆட்டுனா எப்படி புரியும்?
இல்ல.
டேய், இந்த உலகத்துல வேற எவனுமே இப்படி டைப் பண்ண மாட்டான் உன்னை தவிர.
என்னமோ தெரியலண்ணே, இப்பெல்லாம் வர வர ரொம்ப கத்துறீங்கண்ணே.
எப்படி டைப் பண்ணிருக்காங்க?
Boy and girl in bed.
ஓ அதுவா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
பாய் அண்ட் கேர்ள் ரெண்டு பேரும் படுக்கிற மாதிரி பெட் அமேசான்ல இருக்குன்னு அப்பா சொன்னாரு, அதான் டைப் பண்ணி பாத்துருக்கேன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எழுத்து போ.
நான் இன்னும் முழுசா படிச்சு முடிக்கல. Boy and girl in bed அமனக்குண்டி video.
ஐயோ பாவம், மாட்டிக்கிட்ட பங்கு.
என்ன பங்கு அம்மனை குட்டி மட்டும் தானா நான் டைப் பண்ணேன். Boy and girl in bed Praveen தான்டா டைப் பண்ணேன்.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
நீ தானே பார்த்த.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
காலையில தொழிலுக்கு கிளம்பும் போதே இப்படி ஒரு மூஞ்சில முழிச்சா தொழில் நடந்த மாதிரி தான். நல்லா போனி ஆகுற மாதிரி ஒரு மூஞ்சி சொல்லுப்பா, பாத்துட்டு போறோம்.
இத பாரு.
இத போய் மூஞ்சிங்கிறான்.
அது முடிடா.
அப்ப மூஞ்சி
காணச்சா விவரம் என்ன ஒத்திக பார்த்தா.
அந்த பொண்ணு யார் தெரியுமா?
தெரியாது. ஏன்?
தப்பு இல்லை.
ஒத்திகை இங்கே உண்மையா போன
இந்த இவடா ஐயா.
இதுக்கு நேரம் பார்த்து ஆயன்ற. ஆனா கொஞ்சம் ஆயா மாதிரி தான் இருக்குல்ல.
அவ ஒரு மேட்ரு.
மேட்ரா அப்படின்னா
நினைக்கிற மாதிரி இல்ல, வாய் மூடு.
எக்ஸ்கூஸ் மீ, இந்த புனிதமான காரியத்துல என் பங்கு இருக்கணும்னு அடி மனசு பிராண்டதுப்பா. இருக்கலாமா? யாரா நீ திடீர்னு வர்ற?
இங்க பாருங்க நார்த்தங்க.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை, பெரிய ஆசை, ஒரு பொருள்.
அரே போரங்க ஸ்ரீலங்கா கொப்பர தேங்க. இங்க
அந்த பொண்ணோட ஒரு நாள், ஒரே ஒரு நாள் வாழனாலும் இந்த கஷ்டம் தகதுரா.
சரி, நான் ரைட் ஏரியாவை கவர் பண்ணிக்கிறேன், நீ லெஃப்ட் ஏரியாவை கவர் பண்ணிக்க.
விவேக், கல்யாணம் பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தப்போ என்னை பார்த்து உன் மைண்ட்ல என்னன்னு யோசிச்ச?
சொல்லிரவா?
சொல்லுங்க.
ஐயோ, இந்த கர்மத்தை எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இதை ரிட்டர்ன் கூட பண்ண முடியாதே.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
யோ, என்னையா இது?
சூப்பர்.
முடிவு பண்ணிட்டேன் மாமா.
என்னன்னு?
வாழ்ந்தா இவ கூட தான் வாழணும். அதுக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும்.
நான் தான்
மனைவியை எந்த அளவுக்கு நேசிக்கணும்னா, நாம நேசிக்கிறத பார்த்து மாமியாரே சொல்லிடணும், என் சின்ன பொண்ணையும் நீங்களே கட்டிக்கிங்க மாப்பிள்ளன்ட்டு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
ஆளு எப்படி இருக்கு?
நல்ல பெரிய ஆள் தான்.
நான் ஹால சொல்ல சொன்னேன்.
தேர்தான்ப்பா. ஏன்பா அவளை டேக்கிள் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பா.
டேய், ஒரு ஐம்பது ரூபா இருந்தா கொடுத்துட்டு கூட்டின்னு போங்கடா.
ரொம்ப நன்றி முதலாளி.
ஏங்க, இந்த கம்ப்ளீட்டுக்கும் ஃபினிஷ்க்கும் என்னங்க வித்தியாசம்?
உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன்.
சொல்லிட்டு கிளம்பு.
நான் உன்னுடைய வாழ்க்கைக்குள்ள வந்தேன், உன் வாழ்க்கை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நீ என்னுடைய வாழ்க்கைக்குள்ள வந்த, என் வாழ்க்கை ஃபினிஷ் ஆயிடுச்சு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு.
Bomb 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 bomb.
கண்ணே நீ வெள்ளம் என்று கட்டெரும்பு.
அம்மாடி, எத்த தடி பிப்பாடா மச்சி, அவளை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆயிருதுடா.
என்ன நான் சொல்றது புரியுதா இல்லையா? மரமண்டைக்கு எத்த பெரிய வரலா இருந்தாலும் இத்தினோண்டு உலக்கேடு தான் குத்துப்பட்டாகணும்.
சப்பரம் போலாடுறிய எதுக்கு?
நித்தம் சாமி வந்து ஏறிடணும்.
கடவுளே, எனக்கு இப்ப இந்த மாதிரி ஒரு பப்பாளி பழத்தை பார்சல் பண்ண
அதுக்காக
தொப்புல தங்காட்டுறிய எதுக்கு?
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாங்க.
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்க?
முன்னாடி பெருசா இல்லைனாலும் பின்னாடி தாறுமாறா இருக்கு.
கம்மங்கருது கிட்ட வருது.
நானா கொட்டல சார், அவங்கள பார்த்தோன்னே
கொல்லப்புறமா கொஞ்சம் பஞ்சு நெருப்ப.
கஞ்சா அடிச்சா என்ன வரும்?
போதும் வரும் சார்.
எனக்கு அடிக்காமலேயே வருது.
இன்னைக்கு ஒரு புட்டி
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
டேய், பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க என்னடா பார்வை? அங்க என்ன பார்வை? அங்க என்ன புட்டு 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 புட்டாடா?
நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி.
குமாரு செம்ம மேட்ரு போ.
இவள ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்கணும்டா, பதம் பார்க்கணும் பார்க்கணும்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
சும்மா சொல்லக்கூடாது, பாக்குறது கொஞ்சம் அம்சமா தான் இருக்கு.
தூக்குதுங்க.
அதான்
நகத்தால அப்படியே.